Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.
இந்த சிவராத்திரின்னு சொல்றது வந்துட்டு கைலாயத்துல எங்க அப்பா வாழ்ற இடத்துல விசேஷமா நடக்கும். அப்படியேப்பட்ட சிவராத்திரியை வந்துட்டு அதுல சில தப்புகள் நடக்குது. சிவபெருமான் வந்துட்டு கஞ்சா பிடிக்கிறாரு, அது முழுக்க முழுக்க தப்பு. ஈசாவை பத்தி வந்துட்டு தம்மனா உட்காந்து அழுவாங்க, சந்தானம் உட்காந்துட்டு இருப்பாரு. இப்ப இந்த இடத்துல வந்துட்டு யாரை இறக்குனா கூட்டம் சேரும். அதே வந்துட்டு வியாபாரம் ஆகக்கூடாது. அது எந்த இதுவா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி. ஏற்கனவே என்னென்ன சொல்லி திரியிறானுங்க, இதுல வேற பத்தாவதுக்கு நீங்க வேற சொல்லி தொலை பண்றீங்க. அப்புறம் தெய்வம் ஏன் அந்த அழிவு இந்த அழிவுன்னு ஏன் காட்டாது? இந்த வருஷம் நீர்ல நெருப்புல எல்லாத்துலயுமே இருக்குது. நெருப்புல காமிச்சிச்சு அமெரிக்கால, அடுத்தது நீர்ல காட்டும். ஏன்னா சிவராத்திரி அன்னைக்கு அப்பா வந்து கைலாயத்துல ஏகபோகமா இருப்பாரு. மேலதாளங்கள் முழங்க, கைலாயவாதியம் முழங்க, அந்த நந்தி பகவான் போயிட்டு ஆண்டவன் கிட்ட சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு தெரியாது. நான் இப்போ இந்த வருஷம் பார்க்கும்போது 4 பேர் சேர்ந்து கஞ்சா புடிச்சிட்டு போறானுங்க. வெள்ளையங்கிரி போறோம், பர்வதமலைக்கு போறோம் சொல்லிட்டு போயிட்டாங்க. தப்பான வழியெல்லாம் பண்ணக்கூடாது, உனக்கு பலனே கிடையாது.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஜித். இன்னைக்கு என் கூட rajini amma தான் இணைந்திருக்காங்க. அம்மா வணக்கம்.
வணக்கம்ப்பா.
ஸோ என்னன்னா, மாசம் மாசம் ஒவ்வொரு சாமிக்கு ஒவ்வொரு வேண்டுதல், ஒவ்வொரு சிறப்பு அம்சம் இருந்துட்டே இருக்கும். அதுல குறிப்பா உங்களுக்கு வந்து மார்ச் மாசம் உங்களோட மாதம். அந்த மார்ச் மாசம் வந்துட்டு உங்களோட மாதம்.
ஆமா
நான் அதை பத்தி தனியா பேசுறேன். அதுக்கு முன்னாடி இந்த பிப்ரவரி மாசம் வந்துட்டாலே மகா சிவராத்திரி, சிவராத்திரி சிவனுக்கு உகந்த மாதம் அப்படின்னு தான் சொல்லணும்.
ஆமா ஆமா ஆமா.
ஸோ முதல்ல இந்த மகா சிவராத்திரின்றது என்ன, அதற்கான வழிபாடுகள் என்னமா இருக்கும்?
ஓம் நம சிவாய. அப்ப சிவபெருமான பேசுறதுக்கு நம்மளுக்கு வந்து எந்த ஒரு இதுவுமே கிடையாது. இருந்தாலும் அவர் அனுமதியின்றி அவரின்றி அணுவும் உலகத்தில் அசைவதில்லை. புரியுதுங்களா? சிவன் சொல்றது வந்துட்டு மனதார உண்மையான நினைச்சு அவர்கிட்ட நாடி போகணும். அவர் நம்மளுக்கு பல சோதனைகளை கொடுப்பாரு, ஆனா ஒருபோதும் கைவிட மாட்டார். புரியுதுங்களா? இதுதான் உண்மை. எவ்வளோ சிவனடிகார்கள் இருக்காங்க, இன்னைக்கும் அப்பனை வந்துட்டு எல்லாரும் வணங்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த சிவராத்திரின்னு சொல்றது வந்துட்டு அப்பனுக்கு ரொம்ப விசேஷமான நாட்கள். அது கைலாயத்துல எங்க அப்பா வாழ்ற இடத்துல விசேஷமா நடக்கும். அப்படியேப்பட்ட சிவராத்திரியை வந்துட்டு இப்ப மாசம் மாசம் அண்ணாமலையாருக்கு கிரிவலம் போறாங்க, லட்ச லட்சக்கணக்கான ஜனம் போறாங்க. அதுல சில தப்புகள் நடக்குது. சிவபெருமான் வந்துட்டு கஞ்சா பிடிக்கிறாரு அப்படிலாம் சில இடத்துல போட்டோ போட்டிருந்தாங்க, நான் பார்த்தேன். அது முழுக்க முழுக்க தப்பு. புரியுதுங்களா? ரொம்ப வந்துட்டு சிவபெருமானை வந்துட்டு தப்பா பேசுற மாதிரி இருக்குது எனக்கு.
ஆனா உண்மையிலே சிவராத்திரி அன்னைக்கு நைட்டு என்ன பண்ணுவாங்க, என்னெல்லாம் பண்ணணும்? ஃபர்ஸ்ட் சிவராத்திரி அன்னைக்கு என்ன பண்ணணும்?
சிவராத்திரியே அப்பனுக்கு வந்துட்டு 12 மணிக்கு அவருக்கு எல்லா அபிஷேகம் பண்ணிட்டு அவருக்கு சங்கு மொழிக்க எல்லாமே செய்து ஆடப்பாட இருக்கலாம்.
அவரோட நாமத்தை சொல்லி தானம் இருக்கலாம், ஆட பாட இருக்கலாம். சிவராத்திரி அன்னைக்கு எவ்வளோ விசேஷங்கள் இருக்குது.
ஆனா அப்படி இருக்கும்போது இப்போ இந்த சிவராத்திரியை வச்சு பார்க்கும்போது என்னன்னா, இந்த வழிபாடு இதெல்லாம் வந்து இரண்டாவது ஆயிடுச்சு. முதல்ல வந்துட்டு இந்த மது மாது வந்து சிவனுக்கு உகந்தது, அதை நம்ம எடுத்துக்கணுன்ற ஒரு ஃபார்முலாவை எப்படி உள்ள கொண்டு வந்தாங்க, எப்படி திரிச்சாங்க இதுல இப்போ?
யார் பார்த்தது இதை? யார் பார்த்தது? இவங்கெல்லாம் முடிவு பண்ணிக்கிட்டு அப்பனை வந்துட்டு உட்காந்துட்டு அது என்னையும் பிடிக்கிற மாதிரி போடுறாங்க. ஏன் இந்த மாதிரிலாம் போடுறாங்க? சில தற்கூரிகளாம் அந்த மாதிரி பண்ணுதுங்க. இப்போ நாங்கள் பர்வத மலைக்கு போகிறோம், வெள்ளையங்கிரி மலைக்கு போகிறோம், நாங்கள் அதை எடுத்துகிட்டு போய் அடிப்போம். ஆண்டவன் அடிக்க சொன்னானா? ஏன் நீங்கள் பண்ணிட்டு தப்பை வந்து ஆண்டவன் மேலே போடுறீங்க? ஓம் நமச்சிவாயனா பஞ்சாட்சரம் நம்ம மனசை தூய்மைப்படுத்துறது, புரியுதுங்களா? ஓம் நமச்சிவாயம் சரி, ஓம் சரவணபாவமும் சரி, நம்ம மனசை தூய்மைப்படுத்துறது. அந்த தூய்மையான இடத்துல வந்துட்டு தெய்வத்தை மட்டும், அந்த தெய்வத்தோட ஒளியை மட்டும்தான் நம்ம நாடி போகணுமா தோத்த வேற எதுவுமே அங்கே இருக்கக்கூடாது. அவருடைய ஆசீர்வாதம், அவருடைய அருளும் கிடைக்காம எவ்வளோ பேர் இன்னமும் தவம் புரிஞ்சுட்டு இருக்கிறாங்க, இன்னமும் அவருடைய ஆசீர்வாதம் கிடைக்காம ஏங்கிட்டு இருக்கிறாங்க. கைலாய கலை கற்றுக்கினவங்க கைலாயத்து மாதிரி ஆடலாம். அப்போ ஈஸ்வரனுக்கு சிவராத்திரியில் பார்த்தீங்கன்னா உத்திராட்ச கொட்டை மாலை போட்டு அப்போ சிவனை தலைமையில தூக்கிட்டு ஒருத்தர் ஆடுவார். பார்க்கவே நம்மளுக்கு சந்தோஷமா இருக்கும். அது வந்துட்டு மாற மாற தெய்வீக பாட்டு போய் இப்போ வேற வேற பாட்டெல்லாம் போட்டு ஆட ஆரம்பிக்கிறாங்க. அது மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு நம்மளுக்கு, மனவலி வேதனையா இருக்குது நம்மளுக்கு.
ஏன்னா இப்போ கோயம்புத்தூர்ல இப்போ ஈஷா அப்படின்ற ஒரு சில இடத்துலலாம் வந்து பாத்தீங்கன்னா நடிகர்கள் நடிகைகள் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு அது ஏதோ ஒரு நம்ம இந்த சினிமா பட அந்த ஒரு கான்செப்ட் மாதிரி, இந்த இங்க நடக்கிற இந்த இளையராஜா அந்த ஒரு கான்செப்ட் மாதிரி அதை வந்து ஒரு நிகழ்ச்சி மாதிரி கொண்டு போயிட்டாங்க. இப்போ வந்து வேண்டுதல் கிடையாது, இந்த நிகழ்ச்சிக்கு போனோம்னா நம்ம நடிகை நடிகைகளை பார்க்கலாம், இவங்கெல்லாம் ஆடுவாங்க, இவங்க என்ன பண்றாங்க. ஸோ ஒரு கடவுளை வந்து விளம்பரப்படுத்துறது, அதன் மூலியமா வருமானம் பார்க்கறது, இந்த ஒரு சமயத்துக்குள்ள வந்து கொண்டு போயிட்டாங்கன்றப்போ எப்படி இருக்குது?
நம்ம வந்துட்டு நீங்கள் சொன்ன மாதிரி கடவுளை விளம்பரப்படுத்துறவங்க அது ரொம்ப மனசு வலிக்குது. இப்போ எவ்வளோ டெக்னாலஜிலாம் வந்துடுச்சு. சாமி எந்திரிச்சு வந்து பேசுகிற மாதிரி போடுறாங்க. அவங்க ட்ரெண்டிங்காக அவங்க போடுறாங்க. எது கேட்டாலும் ட்ரெண்டிங். உண்மையாக வழிபடுறவங்க வழிபட்டு தான் இருக்காங்க, புரியுதுங்களா? ஏன் 1100 வருஷம் ஆன தஞ்சை பெருவுடையார் அப்பன் அந்த கோயில் என்ன இந்த மாதிரியா பண்ணுறாங்க? அப்பனுக்கு விடிய விடிய அபிஷேகம் நடக்கும். பார்க்க நம்மளுக்கு 1000 கண்ணு வேணும். அண்ணாமலையில் எடுத்துக்கலாம், திருவண்ணாமலையில் எடுக்க, அவருக்கு அபிஷேகம் அப்படி நடக்கும். எங்கள் அப்பன் தேரில் வரும்போது பார்க்கறதுக்கு 1000 கண்ணு வேணும் அக்னிஸ்தலத்தில். அந்த மாதிரி சில இடத்துல செய்கிறாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி ஈசாவை பற்றி வந்துட்டு நம்ம வந்துட்டு என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. பார்த்துருக்க அம்மா நான் உட்காந்து அழுவாங்க. அப்புறம் வந்துட்டு அந்த நடிகர் யார், காமெடி நடிகர் சந்தானம் உட்காந்துட்டு இருப்பாரு.
அது அவங்க மனசு வரைக்கும் பிரார்த்தனை பண்ணி அழுகுறாங்க, அது வேற விஷயம். ஆண்டவங்கிட்ட கேட்கலாம், கேட்கறதுக்கு தான் ஆண்டவன் நம்மளுக்கு கொடுக்கறதுக்கு தான் நம்மளுக்கு ஆண்டவன். அதே வந்துட்டு நீங்கள் சொன்ன மாதிரி வியாபாரம் ஆகக்கூடாது.
இப்போ சிவராத்திரி அன்னைக்கு சாமியை பாக்குறத விட இன்னைக்கு எந்த நடிகர்கள் இந்த ஈஷாக்கு வந்திருப்பாங்களோ அப்படின்னு பாக்குறதுக்கு ஒரு கூட்டம் வந்து போக ஆரம்பிச்சிருச்சு.
கண்டிப்பா.
இந்த மாசம் இந்த வட்டம் எந்த நடிகைகள் வந்திருக்காங்க, இவங்க என்ன ஆடுறாங்க,
இப்போ என்ன சொல்றதுன்னா, இப்போ இந்த இடத்துல வந்துட்டு யாரை இறக்குனா கூட்டம் சேரும். அது எந்த இதுவாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, புரியுதுங்களா? இப்போ வந்துட்டு என்ன, இப்போ கிறிஸ்டின் மதமாக இருந்தால் அந்த கிறிஸ்டின் நடிக்கிறவங்க அங்கே போவாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, கிறிஸ்துமஸுக்கு நம்ம போனால் அங்கே சாதாரண நாள் போனால் பார்க்கலாம் அப்படின்னு.
இவங்களை பார்க்கலாம்
இப்போ ஒரு முஸ்லீம்காரவங்க இப்போ நம்ம பாத்தியாவது போனால் ஏஆர் ரஹ்மான் இந்த நாளில் இந்த இடத்துக்கு வருவார் அப்படின்னு ஒரு ஆர்வம் தான் அவங்களுக்கும்.
வந்திருப்பாரு.
அந்த மாதிரி கொண்டு வந்துட்டாங்க.
எனக்கு என்னன்னா சிவராத்திரி அன்னைக்கு பொதுவா வீட்டுல இருக்க மக்கள், அதாவது கோயிலுக்கு போக முடியல, இல்ல வீட்டுல பெண்கள்லாம் இருக்காங்களே, இதையாவது நீங்க பண்ணுங்க, கோயிலுக்கு போகணும் அவசியம் இல்லை, நீங்க வீட்டுல இதை பண்ணுங்க அந்த சிவராத்திரி அன்னைக்குனா என்ன பண்ணணும்? இப்போ
நீங்கள் என்னை பொறுத்த வரைக்கும் நிறையா, நான் வந்து சிவராத்திரி அன்னைக்கு ஈஸ்வரன் கோயிலுக்கு போவேன். வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் நான் பட்டை அடிப்பேன். அப்பனை நினச்சி அடிப்பேன். பட்டை அடிச்சுட்டு கை கால் நம்ம ரோமங்களில் முக்கியமான இடத்துல பட்டை அடிச்சுட்டு சாமி கும்பிட்டு வீட்டில் பிரசாதம் வச்சு கும்பிட்டு நேராக அப்பன் கோயிலுக்கு போயிடுவேன். வரிசையாக கியூ நிற்கும். மோர் கொடுக்குறவங்க கொடுப்பாங்க, தயிர் சாதம் வெண்பொங்கல் கொடுக்குறவங்க கொடுப்பாங்க. பிரார்த்தனை பண்ணி அந்த மாதிரி நிறைய லேடிஸ் வருவாங்க. நான் பார்த்துருக்கேன். வீட்டில் பூஜை பண்ணிட்டு வரவங்களும் இருக்காங்க, பூஜை பண்ணாமல் கோயிலில் வந்து கும்பிட்றவங்களும் இருக்காங்க. நான் என்ன சொன்னேன், சிவராத்திரி அன்னைக்கு வீடெல்லாம் சுத்தம் பண்ணி தான் மனசை ஒருநிலைப்படுத்தி அப்பனை ஓம் நமச்சிவாயா எங்களை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு கணம் உண்மையாக நினச்சி வேணா கண்டிப்பாக நம்மளை காப்பாற்றுவார். ஏன்னா சிவராத்திரி அன்னைக்கு அப்பா வந்து கைலாயத்தில் ஏகபோகமாக இருப்பார். மேலதாளங்கள் முழங்க, கைலாய வாத்தியம் முழங்க. அப்ப நந்தி பகவான்கிட்ட நம்ம போய் காதுல சொன்னா அந்த நந்தி பகவான் போயிட்டு ஆண்டவன் கிட்ட சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு தெரியாது.
அதுதான் கேட்க வந்தேன்.
பார்த்துருக்கீங்களா நீங்க?
நந்தி பகவான் வச்சு ஒரு சில விஷயங்கள் இருக்கு அப்படின்னு
ஆமா, நந்தி பகவானுக்கு போயிட்டு காதை ஒத்த காதை அடிச்சுட்டு ஒத்த காதுல பேசுவாங்க. நான் கூட போனா பேசுவேன், சொல்லுவேன் என் மனசுல இருக்கிற குறைய. இந்த மாதிரி நந்தி பகவான் ஆண்டவன் போயிட்டு அப்ப சிவபெருமான் கிட்ட சொல்லுவாரு. சொல்லி நம்மளுக்கு பிரச்சனை தீர்த்து கொடுப்பாங்க. புரியுதுங்களா? அந்த அன்னைக்கு நம்ம போய் நந்தி பெருமாள் கிட்ட போயிட்டு நம்ம சொன்னோன்னா கண்டிப்பா நம்மளுக்கு நல்லது நடக்கும். எந்த தெய்வமா இருந்தாலும் ஒரு நொடி ஒரு பொழுது ஒரு நிமிஷம் உண்மையை நினைச்சு வேணா கண்டிப்பா நல்லது நடக்கும்.
பண்ணக்கூடாது. அது இப்ப பண்ணுங்க, இதெல்லாம் பண்ணுங்கன்றீங்க, இதை பண்ணாதீங்க அப்படின்னு என்ன
நாங்க போறோம், கைலாயத்துக்கு போறோம், அங்க போறோம், வெள்ளையங்கிரி போறோம், பர்வதமலைக்கு போறோம் சொல்லிட்டு போயிட்டு அங்க தப்பான வழியெல்லாம் பண்ணக்கூடாது. உனக்கு பலனே கிடையாது.
என்ன பலன் இருக்கு? இப்போ வந்துட்டு நிறைய விஷயங்கள் நடக்குது, நிறைய விஷயங்கள் நடக்குது. சபரிமலை கூட மாலை போடுறாங்க, ஆனால் உண்மையாக விரதம் இருக்கவங்க இருக்கிறாங்க. நான் இப்போ இந்த வருஷம் பார்க்கும்போது 4 பேர் சேர்ந்துட்டு கஞ்சா புடிச்சிட்டு போறானுங்க. அப்புறம் இந்த சுவாமிக்கு என்ன மரியாதை இருக்கு, இந்த மாலைக்கு என்னடா மரியாதை இருக்கு? ஏன் சுவாமி பேருக்கு ஏற்கனவே கெடுத்துக்கிட்டு இருக்கிறானுங்க. அதான் சொன்னேன், இந்த நாடு எதை துவக்கி நாசமா போகுதுன்னு தெரிய மாட்டேங்குது. ஏற்கனவே என்னென்ன சொல்லி திரியிறானுங்க. இதுல வேற பத்தாவதுக்கு நீங்க வேற சொல்லி தொலை பண்றீங்க. அப்புறம் தெய்வம் ஏன் இந்த மாதிரி அந்த மாதிரி அந்த அழிவு இந்த அழிவுன்னு ஏன் காட்டாது? இந்த வருஷம் நீர்ல நெருப்புல எல்லாத்துலயுமே இருக்குது. நெருப்புல காமிச்சிச்சு அமெரிக்கால, புரியுதுங்களா? அடுத்தது நீர்ல காட்டும். ட்ரெயின் பிளைனு எல்லாமே இருக்குது.
ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு சிலர் பண்ற ஒரு விஷயம் வந்து மற்ற சுத்தி இருக்கவங்களே வந்து அது வந்து பாதிக்குதுல. ஓகே இப்படிதான் அப்படின்னு சொல்லி புதுசா ஒருத்தவங்க ஆன்மீகத்துக்குள்ள வரும்போது
இப்ப நீ வர மகன், இப்ப நீ வரும்போது நீ நானும் வந்துட்டு ஆன்மீகத்துல இருக்கோம். கூட ஒருத்தர் ஏய் இதெல்லாம் வந்து ஆன்மீகத்துக்கு முக்கியம் அப்படின்னு சொல்ல, நீ என்ன நினைப்ப? புதுசா வரும்போது ஓ இதெல்லாம் முக்கியம் போல் இருக்குது. நல்ல பாதையை நோக்கி நடந்து போறவங்க நடந்து போயிட்டு தான் இருக்காங்க. கலப்படமா நடந்து போறவங்க போயிட்டு தான் இருக்காங்க. புரியுதுங்களா? ஏமாத்துறவன் ஏமாத்திட்டு தான் இருக்கிறான், ஏமாறுறவங்க ஏமாந்துட்டு தான் இருக்காங்க.
சிவனோட உருவம் அந்த மகாசிவராத்திரி அன்னைக்கு எப்படி காட்சி அளிக்குமா, எப்படி அந்த ஒரு மகாசிவராத்திரி கொண்டாடுறாங்க, எதனால சிவனுக்கு வந்து மகாசிவராத்திரி ஃபர்ஸ்ட் கொண்டாடுறாங்க, அன்னைக்கு சிவனோட உருவம் எந்த அளவுக்கு காட்சி அளிக்கும் இப்போ?
சிவா அப்பனை வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு பூலோகத்துல வந்துட்டு லிங்க வடிவம் தான், புரியுதுங்களா? அப்ப வந்து பலவித இதுல காட்சி கொடுப்பாரு. தில்லையில நடராஜரா காட்சி கொடுக்குறாரு, புரியுதுங்களா? சுருட்ட பலியில படுத்துட்டு இருக்கிறாரு பெருமாள் மாதிரி. அந்த மாதிரி பல வகையில காட்சி கொடுக்குறாரு. சிவராத்திரி வந்து விசேஷமான ராத்திரி. ஆளாளப்பட்டு புயலும் 7 லோகத்தை காப்பாத்துற அங்காள பரமேஸ்வரி அம்மா அந்த சிவராத்திரி அன்னைக்கு ஐயன் கூட வந்துட்டு ஐயனுக்கு பணி செய்கிறவங்க. மறுநாள் தான் அம்மா மயானத்துக்கு போறவங்க, புரியுதுங்களா? சிவராத்திரி பெருமை கொண்ட சிவராத்திரி. முக்கியமான நாட்கள்ல ஒண்ணு சிவராத்திரி. நம் செய்த பாவத்தை தொலைக்கிறது சிவராத்திரி, புரியுதுங்களா? அந்த சிவராத்திரியில நம்ம புண்ணியம் பண்ணால் கண்டிப்பா அப்பன் கைலாயத்துல நம்ம மறிச்சு போகும்போது, நம்ம காலம் கடந்து போகும்போது அவருடைய பாதத்துல போய் சரணடையலாம்.
ஸோ அப்போ சிவராத்திரி அன்னைக்கு ஏதோ ஒரு நல்ல விஷயங்கள் பண்றதுன்றது ரொம்ப நல்லது. ஒரு அன்னதானமோ இல்லை யாரோ முடியாதவங்களுக்கு தெரியாதவங்களுக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா. எவ்வளோ சிவனடிகார்கள் வராங்க அரஹர மகாதேவான்னு. நம்மளால முடிஞ்சது அன்னதானம். இப்ப கும்பமேளா பாத்தீங்களா? வடநாட்டுல எவ்வளவு புனிதமா செய்யறாங்க. இன்ன வரைக்கும் 38 கோடி பேர் வந்திருக்காங்க. ஒருத்தர் ரெண்டு பேர்ல 38 கோடி ஜனம். அந்த 3 சங்கமிக்கிற ஆத்துல வந்து குளிச்சுட்டு அரகர மகாதேவான்னு சொல்லிட்டு அப்பனை நினைச்சிட்டு எவ்வளவு சிவனடிகார்கள். இந்த போதை பழக்கம்னு சொல்லிட்டு வந்துட்டு வந்தது அகோரிங்க சில பேர் வந்து அந்த மாதிரி பிடிச்சதுனால அப்படியே வந்துடுச்சு.
ஒவ்வொரு வேதங்களும் ஒவ்வொரு சூத்திரங்களும் வேற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி அகோரின்னு சொல்கிற அவங்க வேதங்கள் வேற மாதிரி இருக்குது. ஞானிகளுக்கு வேற மாதிரி இருக்குது, சித்தர்களுக்கு வேற மாதிரி இருக்குது, தவ யோகிகளுக்கு வேற மாதிரி இருக்குது. அதுதான்
ஸோ முடிஞ்ச அளவுக்கு நல்ல விஷயத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு கெட்ட விஷயத்தை அப்படியே விட்டுருங்கன்னு சொல்றீங்க.
விட்டுறணும், விட்டுறணும், விட்டுருங்கல்ல, விட்டுருங்க, விட்டுட்டு விலகிடுங்க. உன்னுடைய மனசை ஒரு மனத்தை பற்றி அவரை தேடு, அவர் இருக்கிற இடத்த தேடு. ஆனால் அவரால் நம்மளால் அவரை நம்மளால் நாட முடியாது. அவர் இருக்கிற தேடி போ. இந்த பொல்லாத உலகத்துல, அழியிற உலகத்துல அவர் இருக்கிற இடத்த தேடி போ. அவர் கருணையும் அவருடைய ஆசீர்வாதமும் நம்மளுக்கு கிடைக்கட்டும், நம்மளுக்கு எல்லாருக்குமே கிடைக்கட்டும்.
ஓகேம்மா, ஓகேம்மா, நன்றிம்மா, தேங்க்யூம்மா.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.